ஜோகூர் இளைஞர்கள் கல்வி படிப்பு முடிந்ததும் சிங்கப்பூரில் வேலை பார்க்கவே விரும்புகின்றனர். பள்ளி படிப்பை முடிக்கும் ஜோகூர் இளைஞர்கள் அங்கு ஹோட்டல்களில் அறைகளை சுத்தம் செய்யும் பணியை மேற்கொள்கின்றனர். பின்னர் அந்த அனுபவத்தை கொண்டு சிங்கப்பூரில் மேலும் சிறப்பான வேலைவாய்ப்புகளை நாடி செல்கின்றனர். இதனால் ஜோகூரில் உள்ளூர் ஓட்டல்களுக்கு போதுமான பணியாளர்கள் கிடைப்பதில்லை என்பதால் அங்கு ஹோட்டல் உரிமையாளர்கள் விரக்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. அவர்கள் வருகிறார்கள், இங்கு வேலையை கற்றுக்கொள்கிறார்கள். பின்னர் சிங்கப்பூரில் நல்ல ஊதியம் கிடைத்தவுடன் இங்கு வேலையை விட்டு செல்கின்றனர். மலேசியாவின் ஜோகூர் மாநில ஓட்டல் சங்க தலைவர் ஐவான் டியோ கூறினார். இதனால்தான் ஜோகூர் ஓட்டல் உரிமையாளர்கள் பணிக்கு ஆள் கிடைக்காமல் தவிப்பதாக அவர் தெரிவித்தார். பள்ளி கல்வி முடித்த பலர் தொடக்கத்தில் பயிற்சியுடன் கூடிய ஆரம்ப கட்ட வேலைக்கு மாதம் ஆயிரத்தி இருநூறு வெள்ளியில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி வரையிலான வேலைக்கு வருகின்றனர். பயிற்சி காலத்தை முடித்த கையோடு அவர்கள் சிங்கப்பூரில் வேலை தேடி செல்கின்றனர் என்று திரு டியோ கூறினார். சிங்கப்பூர் நாணயம் வலுவாக இருப்பதால் அவர்கள் மாதம் மூவாயிரம் வெள்ளி வரை கை நிறைய எடுத்து செல்ல முடிவதாக அவர் விளக்கினார். இதனால் ஜோகூர் ஓட்டல்களில் வாடிக்கையாளர்கள் வருகை தரும் நேரத்தையும் அவர்கள் வெளியேற வேண்டிய நேரத்தையும் மாற்றி அமைத்து ஒரு நாளில் இருபத்தி மூன்று மணி நேர தங்க ஏற்பாடு செய்வதாக ஜோகூரில் சாத்தியமில்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஹோட்டல் அறைகளை சுத்தம் செய்வதற்கு போதுமான பணியாளர்கள் இல்லாதபோது ஹோட்டல்கள் புது வருகையாளர்களுக்கு தயாராக இருக்க இயலாது. எனவே வெளிநாட்டவரை வேலைக்கு அமர்த்த மலேசிய அரசாங்கம் அனுமதி அளிப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.